கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணால் தான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 16ஆம் தேதி 2024 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 30ஆம் திருநாள், விசாக நட்சத்திரம், Thulam ராசி, தசமி திதி, வளர்பிறை, மீன ராசி அல்லது மீன லக்னம். அதுலேயுமே ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, கொஞ்சமாறு மனசுக்கு நிம்மதி தரும். ரேவதி நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். புதன் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா தன்னுடைய சுயசாரத்திலேயே இருக்கிறாரு, சுக்கிரனோட சேர்ந்துருக்காருங்கிறது ஒரு யோகமான விஷயம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்பு, கல்வி, குடுக்கல் வாங்கல், பேச்சு திறமை, கட்டமைப்பு, பிளானிங் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகக்கூடிய அற்புதமான நாள். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் மட்டுமே காதுக்கு இனிமையாக கேட்கக்கூடிய நாள். உங்களை பற்றி 10 பேர் நல்ல விஷயங்கள் நிறையா சொல்லுவாங்க. நீங்கள் நல்ல பிரயாணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விலையுயர்ந்த ஆக்சசரிஸ் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. பொதுவாகவே இந்த நாளில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். 10 பேருக்கு நீங்கள் உபதேசம் செய்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குது. லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய தகுதி பிறக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் முழுக்க முழுக்க அருமையான பேச்சு திறமை, இனிமையாக பேசுகிறது, மற்றவங்களுக்கு புரியும்படி எடுத்து உரைக்கக்கூடிய பிராப்தம், தனப்பிராப்தம் நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஆரோக்கியமான விஷயங்கள் நிறையா நடக்கும். தின்பண்டங்கள் மேலே, ஸ்வீட்டு மேலே அளவு கடந்த ஒரு ஈர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தை நீங்கள் ஆராய வேண்டும், எந்த விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எது நம்மளால் முடியும், எது நம்மளால் முடியாதுங்கிறது நல்லா தெரிஞ்சுண்டு பண்ணுறது உங்களுக்கு நல்லா தெரியும். கெட்டிக்காரத்தனமாக நிறையா விஷயங்கள் முடிப்பீங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிகளாக நீங்கள் மாறக்கூடிய பிராப்தம் உண்டாகும். யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், உங்களால் எல்லாமே கரெக்டாக எடுத்து செய்யக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விரயங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அது நல்ல விஷயங்களுக்கான விரயனாக இருக்கலாம், அதாவது பயணங்களுக்கான விரயங்களாக இருக்கலாம், இல்லை புது விஷயங்கள் வாங்கக்கூடிய விரயங்களாக இருக்கலாம், படிப்புக்கான விரயங்களாக இருக்கலாம், இரவு நேரத்தில் உட்காந்து படிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் பயங்கர ஆக்டிவாக இருக்குது. லாபஸ்தானம் மிக உயர்ந்த இடத்துல உட்காந்துருக்கிறது. அதனால் எல்லாத்தையுமே லாபம், எல்லாத்தையுமே வெற்றி, நினச்சதெல்லாம் கை கூடுவது அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். எதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அதை அத்தனையும் செய்ய முடியும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய பேருக்கு பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாளுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள். இந்த நாள் நல்ல பொருளாதார ஏற்றம் இருக்கும். வேலைகளில் ஒரு திருப்தி இருக்கும். யாருமே செய்ய முடியாத ஒரு கணக்கெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் போடுவீங்க. அதனால் உங்களுக்கு பொதுவாகவே நல்ல பேர் கிடைக்கும். சில பேருக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தேடி வரும். ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம் இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கனால கோவில் குளங்களுக்கு நிறையா போயிட்டு வருவீங்க. தான தர்மங்கள் நிறையா செய்வீங்க. எல்லா விதமான சந்தோஷங்களும் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுடைய இஷ்ட தேவதையை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். ஜோராக இருப்பீங்க. ராசியா நிறம் தாமரை நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் பொதுவாக புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதுங்கிறது மிகப்பெரிய ஏற்றம். பொதுவாக நிறைய பேருக்கு கலத்தரக்காரகனாக இருக்கிறனால கண்டிப்பாக கல்யாணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதாவது இருந்ததுன்னா சால்வ் ஆகும். நல்ல மனுஷால சந்திக்கக்கூடிய, அதாவது அறிவு கூர்மை ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஆளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக இந்த நாளில் வியாபாரம் சிறந்து வழங்கும். நல்லாயிருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் நன்னா இருக்கக்கூடிய நாள். பொதுவாகவே மெடிசன் சம்மந்தப்பட்டது, உணவு சம்மந்தப்பட்ட துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக ஒரு பெண் உங்களுக்கு இன்றைய நாள் எதிரியாக இருந்தால் அவங்க நல்ல ஒரு ஃப்ரெண்டாக மாறக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. தேவையான பண வரவுகள் இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் தேவையில்லாமல் நம்மளே ஃபீல் பண்ணுறது, ஏதோ ஓடுது ஆனால் நமக்கு எதிராகவே எல்லாம் நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓடும். ஏன்னா சனி வக்கரம் பெறதுனால அது தகுந்த மாதிரி நிறையா பகையும் உருவாகும் அன்றைய நாள். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. பொறுமையாக ஹேண்டில் பண்ணால் போகிறோம். நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும் நல்லபடியாக. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். கஷ்டப்படாமல் கிடைக்கும். நினச்சது கை கூடும். அற்புதமாக இருக்குது. கிளாசிக் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிளாசிக்காக இருக்குது எல்லாமே. நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும். அந்தளவுக்கு திவ்யமான விஷயங்கள் நடக்கிறது. பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு தனப்பிராப்தம், வீடு ஸ்டார்ட் பண்ணுறது, நிலம் அமையிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப யோகமாக இருக்குது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னு கேட்டால், முதல் ராசி லக்னம் Viruchigam, இரண்டாவது Meenam மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணுகன் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.